ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரிக்குள்ளே சாப்பாடு வேலையெல்லாம் நான் தொடங்கியாச்சு பார்த்துருங்க. சிங்கில் கொஞ்சம் என்னைக்கு பார்த்து கொஞ்சம் அழுக்கு பாத்திரம் கூட்டிகிட்டு ஒரு அஞ்சாறு பாத்திரம் அதில் படப்படன்னு அதை கழுவி வச்சுட்டு தான் அடுத்த வேலை தொடங்கினா தான் வேலை வேலை மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இவ வேற இடையில வந்து ஆயிரம் கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட்டை தீர்த்து வைக்கக்குள்ளே ஒரு வழி ஆயிரம். நான் அதில் அவங்க அப்பாட்ட போய் சொல்லுன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டேன் பார்த்துருங்க. அப்புறம் நான் படப்பட இந்த வேலையை முடிச்சுட்டு அடுப்பில் வந்து இறைச்சியை வந்து வேக வச்சுட்டேன். இன்றைக்கி குக்கரில் தான் வச்சுருக்கேன் பார்த்துருங்க. ஏன்னா வேலை செய்ய தொடங்குனதே கொஞ்சம் பிந்தி தான். அப்போ குக்கர்னால் படப்படன்னு வேலை முடியும். இட்லி அவிக்கணும் தான் முதல்ல மாவு எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் நினச்சேன், சரி இட்லின்னு அவிக்கிறதுக்கு கல் தோசை மாதிரி சுடுவோம், அப்போ சுட சுட கொடுத்த மாதிரி இருக்கும். இட்லி அவிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுதுன்னா அந்த பத்து நிமிஷத்தில் ஒரு பத்து தோசை சுட்டு கொடுத்தா வேலை முடிஞ்சு பார்த்துருங்க. அப்படி தான் நான் யோசித்தேன். அதில் படபடன்னு சொல்லிட்டு இறைச்சிக்குள்ளதெல்லாம் தாளித்து அதை குழம்பு வச்சு முடிச்சுட்டு தோசையும் சுட்டு சுட்டு ஒவ்வொரு தோசையும் தட்டில் வச்சேன். ஏன்னா ஒரு தோசையை வச்சுட்டு க கறியெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு அடுத்தது டக்கு டக்குன்னு சுட்டு கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால தான் இன்றைக்கி ராத்திரி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் சாப்பிடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோசையும் இறைச்சி கறியும் பார்த்துருங்க. அவ்வளோதான், எல்லோரும் சாப்பிட தொடங்கியாச்சு. நானும் இனி சாப்பிடணும், அவ்வளோதான் பார்த்துடுங்க.